தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. Sulekha Mudhan Mudhalil Parthen காதல் வந்தது என்ற மனதை ஊடுருவும் ஆகா என்ற திரைப்படத்தின் எவர் கிரீன் ஹிட் பாடலை என்று கேட்டாலும் பரபரக்கும் அகன்ற விழிகள் கொண்ட கண்ணழகு, முத்து போன்ற பற்கள் பளிச்சிடும் வசீகரமான சிரிப்பழகுடன் தோன்றி உள்ளம் தொட்டு மறைபவர். சுமாரான உயரத்துடன் மாநிறம் கொண்ட தோற்றப் பொலிவில் கவர்ச்சி என்ற வார்த்தைக்கே இடமளிக்காத வண்ணம் குடும்ப பாங்கான முக வடிவுடன் திரைப்படங்களில் நன்கு பிரதிபலித்தவர். மராத்தி தாய்மொழியாயினும் தமிழ் மற்றும் மலையாளம் எனும் பன்மொழி திரைப்படங்களில் மிக குறைவாக தோன்றி நடித்திருப்பினும் நடித்த திரைப்படங்கள் அனைத்தும் மெகாஹிட் ரகங்கள் என்ற பெருமையை பெற்றவர். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய கலை உலகின் மறக்க முடியாத இளவரசிகளில் ஒருவரான Sulekha அவர்கள் எங்கு பிறந்தார், எப்படி வளர்ந்தார், குடும்ப பின்னணி யாது, தமிழ் மற்றும் மலையாள திரைப்படங்களில் எவ்வாறு முத்திரை பதித்தார், எதனால் திரைத்துறையை விட்டு விலகினார், யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட அத்துணை வினாக்களுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் கூறும் சிறப்புமிக்க வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி மும்பை மாநகரத்தில் மராத்தி மொழி பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு பிறந்த செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி Tejali Ghanekar எனும் இயற்பெயருடைய Sulekha ஆவார். கலை பின்புலம் கொண்ட குடும்பத்தில் பிறந்தவரான தேஜாலியின் நெருங்கிய உறவினர்களான கோவிந்த் கனேக்கர் மற்றும் கிரீஷ் கனேக்கர் ஆகியோர் மராத்தி மற்றும் ஹிந்தி ஆகிய மொழி திரைப்படங்களை இயக்கிய இயக்குநர்களும் ஆவர். இதன் பேரில் இந்திய சினிமாவின் ஆளுமைக்குட்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவரான தேஜாலிக்கும் திரைத்துறை மீது ஆர்வம் ஏற்பட்டதில் ஆச்சரியம் ஏதும் இல்லைதான். நான்கு வயதை தேஜாலி அவர்கள் எட்டிய வேளையில் அவருள் ஏற்பட்ட நாட்டிய ஈடுபாடு மற்றும் பெற்றோரின் விருப்பத்தின் பேரில் ஹிந்துஸ்தானி கிளாசிக்கல் கதக் நடனத்தை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தவர் தனது தாயார் மற்றும் இன்னும் பிற குருமார்களிடமிருந்தும் பாரம்பரிய சங்கீதத்தையும் கற்றுக்கொள்ள ஆயத்தமானார். இவ்வாறு நாட்டியம் மற்றும் சங்கீதம் என கலைகளின் இளவரசியாக மிளிர ஆரம்பித்தவர் தனது பள்ளி கல்வியையும் மும்பையில் உள்ள புகழ்பெற்ற பள்ளியில் இனிதை தொடர்ந்து வந்தார்.
கலையில் படு சுட்டியான தேஜாலி அவர்கள் படிப்பிலும் படு கெட்டியாக தான் பயணித்த அனைத்திலும் முதன்மை மிகு மாணவியாக வளர்ந்ததுடன் அனைவருடைய பாராட்டினையும் நன்கு பெறவே ஆரம்பித்தார். மிகச் சிறிய வயதிலேயே மேடையேறி நாட்டியங்களை வெகு சிறப்புடன் புரிந்தவர் பள்ளி படிப்பை நிறைவு செய்த பின்னர் மும்பை மாநகரின் பிரசித்தி பெற்ற மதுமதி அகாடமியில் சினிமாவிற்கான நடிப்பு மற்றும் நாட்டியத்தையும் கற்க ஆரம்பித்தார். இவ்வாறு தொடர்ந்து மேடைகளில் பாரம்பரிய கலைகளின் நாட்டிய விருந்தை படைத்து வந்தவர் தொலைக்காட்சியிலும் தோன்றி அக்கலையை வெளிப்படுத்தி புகழ்பெற ஆரம்பித்தவரை அவ்வேளைய தொலைக்காட்சி நாடகங்கள் தன் பக்கம் வரவேற்கத்தான் செய்தன. இதன் பேரில் குச் பி கோ சக்தா ஹை, வினோத் பண்டேசின் ரிப்போர்ட்டர் மற்றும் விக்ரம் பட்டின் அபே ஜைசி டைப்ஸ் உள்ளிட்ட பிரபல தொடர்களில் தோன்றி நடித்து சின்னத்திரை ரசிகர்களின் கவனத்தை நன்கு பெற்றதுடன் டிவி உலகின் பிரபல சீரியல் கலைஞராகவும் மாறிப்போனார் என்றே கூற வேண்டும். இதன் பின்னர் வட இந்திய சினிமா துறையானது தொலைக்காட்சி அளவுடன் தேஜாலியின் நடிப்பையும் நாட்டியத்தையும் பயன்படுத்தி கொண்டதை தவிர வெள்ளித்திரையில் தோன்றுவதற்கான வாய்ப்பினை வழங்காமல் தான் போனது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் சென்னை, கேரளாவின் கொச்சி என சினிமா வாய்ப்பிற்காக நேர்முக தேர்வில் பங்கு பெற்று வந்தவரை கதையின் நாயகியாக்கி அழகு பார்த்தது தமிழ் திரை உலகம். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் சோகன் பிலிம்ஸ் லிமிடெட் தயாரிப்பில் கிரேசி மோகன் கதை வசனத்தில் Suresh Krishna இயக்கத்தில் வெளியான ஆகா என்ற ஜனரஞ்சகமிக்க காமெடியும் காதலும் கலந்த திரைப்படத்தின் வாயிலாக Tejali Ghanekar என்ற இயற்பெயர் இல்லாமல் திரை உலகிற்காக எண் கணித அடிப்படையில் Sulekha என்ற பெயரில் அறிமுகமானார். கதையின்படி பெப்சி பரசுராமன் எனும் விஜயகுமாரின் இளைய மகனான அறிமுக நாயகன் ஸ்ரீராம் எனும் ராஜீவ் கிருஷ்ணாவின் காதலியாக, சமையல் கலைஞர் ஏஜிஎஸ் கணேசன் எனும் டெல்லி கணேஷின் மகள் ஜானகி என்ற கதாபாத்திரத்தை ஏற்றவர் முதல் திரைப்படமாயினும் நன்றாக தேர்ந்த நடிப்பு கலைஞர் போலவே தனது துள்ளல் நடிப்புடன் திரை ரசிகர்களின் மனதை நன்கு கவர்ந்திருப்பார். தந்தைக்கு சமையல் வேலையில் உதவி புரிவதாகட்டும், காதலில் வசப்படுவதாகட்டும், பின்னர் காதலன் துயர்களை துடைப்பதாகட்டும் என நடிப்பில் நன்கு ஸ்கோர் செய்திருப்பார். தேனிசை தென்றல் தேவாவின் இசையில் வாசன் பாடல் வரிகளில் ஹரிஹரன் சித்ரா வசீகர பின்னணியில் ஒலித்த Mudhan Mudhalil Parthen காதல் வந்தது என்ற பாடலில் அழகுற தோன்றி உள்ளம் தொட்டிருப்பார் Sulekha அவர்கள். தமிழக திரை அரங்குகளில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்திட்ட மேற்கண்ட திரைப்படத்தில் விஜயகுமாரின் செவித்திறன் குறைபாடு உடைய தந்தையானவர் கமலா என்பவரின் மரணத்திற்கு வந்த நிலையில் டெல்லி கணேஷிடம் ஒரு காரணம் இல்லாம கமலா எப்படி போயிருப்பா என கேள்வி கேட்டு துளைத்தெடுப்பதும் அவரிடம் மாட்டிக்கொண்டு நொந்து போய் டெல்லி கணேஷ் அவர்கள் பேசும் காட்சிகள் அல்டிமேட் காமெடி ரகங்களாகும்.
ஆகா திரைப்படத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற நாயகியாக மாறிப்போன Sulekha அவர்களுக்கு இந்த ஒற்றை திரைப்படமே முதலும் கடைசியாகவும் மாறிப்போனது பெரும் வருத்தமே. ஒரு நல்ல நாயகியை தமிழ் திரையுலகம் பயன்படுத்திக் கொள்ள தவறிவிட்டது என எண்ண தோன்றுகிறது. குறைந்தபட்சம் அடுத்தடுத்த திரைப்படங்களில் இரண்டாம் நாயகி அல்லது பிரதான குணச்சித்திர கதாபாத்திர வாய்ப்புகளை தந்து தமிழ் திரையுலகம் அவரை பயன்படுத்தி இருக்கலாம். ஆகா திரைப்படமானது தெலுகிலும் கன்னடத்திலும் தயாரிக்கப்பட்டு வெளியாகி வெற்றியை கண்டது. இதனைத் தொடர்ந்து தமிழ் திரைப்படத்துறையின் கதவுகள் வாய்ப்பிற்காக திறக்கப்படாத நிலையில் மலையாள திரை உலகின் வாசல் Sulekha அவர்களை தன் பக்கம் வரவேற்கத்தான் செய்தது. இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் ராஜன் சங்கராடி இயக்கத்தில் திலீப் நடிப்பில் வெளியான Meenathil Thalikettu என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலையாள திரை உலகில் முதன் முதலில் கால் பதித்தார் Sulekha அவர்கள். ஒன் லைன் ஸ்டோரி என்ற அடிப்படையில் நண்பனின் தங்கை திருமணத்திற்கு செல்லும் பள்ளி மாணவன் சூழல் காரணமாக அத்திருமணம் நின்றுவிட அம் மணமகளுக்கு தானே மணமகனாகி விடுவதும் இதனால் ஏற்படும் பின் விளைவுகள் என்ற அடிப்படையில் கதைக்களம் விறுவிறுப்பாக நகரும். பள்ளி மாணவர் ஓமனக்குட்டனாக திலீப்பும் மணமகள் மாலதி எனும் மாலுவாக சுலேகாவும் தோன்றி நடிப்பால் மலையாள திரை உலக ரசிகர்களை நன்கு கவர்ந்திருப்பர். இத்திரைப்படத்தின் வெற்றியால் இதன் பின்னர் ஓமனக்குட்டன் ஒய்ஃப் என உலகெங்கும் உள்ள மலையாள ரசிகர்களால் மகிழ்வுடன் அழைக்கப்பட்ட Sulekha அவர்கள் மேற்கண்ட திரைப்படத்தின் கதையமைப்பு மற்றும் நடிப்பால் மலையாள திரை உலகால் நன்றாகவே கொண்டாடப்பட்டார். Sulekha அவர்களை தேடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் த்ரில்லர் மற்றும் காமெடி கலந்து வெளியான Kunchako போபனின் சந்தமாமா என்ற திரைப்படத்தில் மாயா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மனம் தொட்டிருப்பார். இதன் பின்னர் ஏனோ தெரியவில்லை, தமிழ் திரையுலகம் போலவே மலையாள திரையுலகும் Sulekha அவர்களை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. சந்தமாமா திரைப்படத்துடன் இந்திய திரை உலகிற்கே குட் பை கூறிய Sulekha அவர்கள் மீண்டும் தனது சொந்த ஊரான மும்பை சென்றவர் தான் கற்ற கல்விக்கேற்ற அடிப்படையில் Mumbai business development multinational corporation என்ற நிறுவனத்தில் சுமார் நான்கரை ஆண்டுகள் பணியாற்றினார். இதன் பின்னர் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு திருமணம் புரிந்தவர் தனது தாத்தா பாட்டி வசித்து வந்த Singapore இல் கணவருடன் குடியேறினார். இதன் பேரில் Singapore இன் பிரதான வங்கி ஒன்றில் உயர் அதிகாரியாக பணியில் கணவர் இணைந்தவுடன் Singapore இன் புகழ்பெற்ற நன்யாங் டெக்னாலஜி யூனிவர்சிட்டியின் Mass Communication படிப்பில் முதுநிலை பட்டம் வென்ற Sulekha அவர்கள் இதன் பின்னர் Singapore இன் மக்கள் தொடர்புத்துறை நிறுவனம் ஒன்றில் நான்கு வருடங்கள் தொடர்ந்து பணியாற்றினார். இதனைத் தொடர்ந்து மிருன்மயி என்ற மகளும் வேதாந்த் என்ற மகனும் பிறந்த நிலையில் தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பிள்ளைகளுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தனது கணவருக்கு சரி பாதியாகவும் பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த தாயாராகவும் என தனது இல்லற பொறுப்புகளை சிறந்த வகையில் நிர்வகித்து வருகிறார்.
தற்போது ஓய்வு நேரங்களையும் வீணடிக்காது உணவு சம்பந்தப்பட்ட ஃபுட் விளாக் என்ற நிகழ்ச்சி ஒன்றையும் வழங்கி வருகிறார். கவர்ச்சிக்கு எஸ் என சொல்லியிருந்தால் கண்டிப்பாக திரை உலகில் வலம் வந்திருப்பார் Sulekha அவர்கள். ஆனால் கவர்ச்சிக்கு தடை போட்டதால் தான் என்னவோ தமிழில் ஒன்று, மலையாளத்தில் இரண்டு என வெறும் மூன்றே திரைப்படங்களில் கதையின் நாயகியாக தோன்றிவிட்டு விடைபெற்றார் Sulekha. ஆனால் மூன்று திரைப்படங்கள் எனினும் ஆகா என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் தமிழக ரசிகர்கள் மனதில் மறக்க முடியாத வண்ணமாகவும், Meenathil Thalikettu என்ற திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் மலையாள ரசிகர்களும் இன்றளவும் மறக்க முடியாத வகையில் மனதில் நிலை பெற்றுதான் போனார் Sulekha அவர்கள். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பினாலும் சிறந்த முக பாவனைகளினாலும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த Sulekha எனும் Tejali Ghanekar அவர்கள் மீண்டும் கலைத்துறையில் கால் பதித்து எண்ணற்ற பல சாதனைகள் படைக்க வேண்டும் என்றும், அமைதியும் மகிழ்வும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்று மறக்க முடியாத தமிழ் திரை உலகின் நாயகியர்களான ரோஜா ரமணியின் உடன் பிறந்த அக்கா மகளும் பாண்டவர் பூமி ஷமிதாவின் மூத்த சகோதரியும் சின்ன தாயி பொற்காலம் திரைப்புகழ் நாயகியும் தற்போது வெளிநாட்டில் தனது குடும்பத்துடன் மகிழ்ச்சிகரமாக வசித்து வருபவருமான திருமதி பத்மஸ்ரீ எனும் ராஜேஸ்வரி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், தூதுவள எல அரச்சு என்ற எவர் கிரீன் ஹிட் பாடலின் நாயகியும் பிரபல திரைக்கலைஞர் கலாமண்டலம் சின்னுவின் பாசமகளும் தமிழ் திரை உலக தங்கை கதாபாத்திரங்களின் சிறப்பு கலைஞரும் திரை உலகிற்கு விடை கொடுத்துவிட்டு வெளிநாட்டில் குடியேறிவிட்ட திருமதி மீரா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், இயக்குனர் பாரதி ராஜாவின் ஒரே மருமகளும் மறைந்த கலை நாயகர் மனோஜ் அவர்களின் காதல் மனைவியும் சக்சஸ் ஏபிசிடி உள்ளிட்ட திரைப்படங்களின் கதையின் நாயகியும் கணவரின் திரை வாழ்க்கைக்கு பெரும் பக்க பலமாக விளங்கிய தியாக மனைவியுமான திருமதி நந்தனா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமின்றி தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரைக்கலை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத பசுமை மாறா நினைவலைகள் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.